காவியம் பாடவா காதலே.
என் புருஷனும் ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஒருவேளை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருப்பாரோ? வந்தாரா என்ன ஏதுன்னு ரிசப்ஷன்ல கேட்டுட்டு போவோம். நான் வீட்ல இருக்க வரைக்கும் ஒரு வீட்டுக்கே வரல. இப்பயும் வீட்டுக்கு போனாரா என்னன்னு தெரியல. ரிசப்ஷன்ல இப்படி கழுத்து வலியில யாராவது வந்தாவளான்னு கேட்டுட்டு போவோம்.
எம்மா எம்மா எம்மா
என்னையா?
எம்மா, செல்லம்மாத்த என்ன பண்ணிருக்காவ பார்த்தல? நீ அவியில ஒண்ணுமே கேட்காமல விட்டா?
நான் என்னத்த கேட்க? என் தம்பி பொண்டாட்டிய போயிட்டாளே. யாருக்காக பார்க்கலனாலும் என் தம்பிக்காக பார்க்கணும் இல்லையா? அதான் ஒண்ணும் என்னால சொல்ல முடியல.
என்னம்மா சொல்றா? அவி சொந்தக்காரவியனா என்ன வேணாலும் ஜீவா பார்த்துட்டே இருக்க முடியுமா? என் பிள்ளைய அழிக்க பார்த்துருக்காவன், பொண்டாட்டி கொல்ல பார்த்துருக்காவ. என்னதான் சொந்தக்காரவியில இருந்தாலும் நீ ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையாம்மா?
ஆனந்த், எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான்ப்பா நின்னா. என் தம்பியும் கூட தான் இருந்தான். நான் என்னத்த சொல்லேன்னு தெரியாம தான் பேசாம இருந்தேன். செல்லம்மா நல்லா இருந்தாவாவது நான் நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டிருப்பேன். அவளே உளுந்து கிடக்க அவட்ட என்னத்த கேட்க முடியும்? அவட்ட எப்படி கோவப்பட? அதான் நானும் பொறுத்துக்கிட்டு எதுவும் சொல்லாம இருந்துட்டேன். இப்ப கூட அவளை ஆஸ்பத்திரியில தான் சேர்த்து வச்சிருக்கேன். ஆனா எனக்கு பார்க்க போறதுக்கு மனமே இல்லையா. ஏன்னா அவ செஞ்ச தப்பு அந்த மாதிரி இல்ல.
ஏம்மா இப்ப சொல்றேன் கேட்டுக்க, இதுக்கு மேல அத்தை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இனி வந்தவன நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஆனந்த், பெரியவியல அப்படிலாம் பேசாதயா. செல்லம்மா வேற யாருமா டக்குன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசி விடுறதுக்கு. அவ உன் தாய் மாமே பொண்டாட்டியா. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா நம்ம பொறுத்து தான் போகணும். உடனே முறிச்சுக்கிட்டு நிக்க கூடாது.
ஏம்மா அவி செஞ்ச சின்ன தப்பா? எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காவம்மா. நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போது நம்ம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம். அந்த சந்தோஷத்தை அவிய கெடுக்க பார்த்துருக்காவ. எப்படிம்மா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுமா. இனி நம்ம வீட்டுல எந்த விசேஷம் வந்தாலும் அவங்கள கூப்பிடவும் வேண்டாம்.
ஆனந்த், என் தம்பியை கூப்பிடாம நான் எப்படியா இருப்பேன்?
உங்க தம்பி வேணா கூப்பிடுங்க, ஆனா அத்தை இந்த பக்கமே வரக்கூடாது.
ஆனந்த், இனியோட முடிஞ்சு போயிடுற உறவாது. என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வேணையா. அப்படிலாம் பேசாத. செல்லம்மா எதுக்கு அப்படி செஞ்சான்னு எனக்கும் புரியல. அவ சரியாயி வரட்டும், மெதுவா விசாரிப்போம். இதுக்கு மேல அப்படிலாம் செய்ய மாட்டாயா?
அதான் செஞ்சுட்டாவளம்மா. எருமையாவில நீ நம்ப சொல்றியோ? என்னைய பொறுத்த வரைக்கும் அவிய இதுக்கு மேல அங்க வரக்கூடாது. அப்பதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், என் பொண்டாட்டி பிள்ளையும் நல்லா இருக்க முடியும். இனி அவிய இங்க வந்தவன் சரோ குட்டியோண்டு அவிய அம்மா வீட்டுல விட்டுருவேன்.
அப்படிலாம் செஞ்சிடாத ஆனந்த். அவ அம்மா அவள நல்லா பாத்துக்கிட மாட்டாவ.
என்னம்மா சொல்லியா? எதுக்கு அவிய பார்த்துக்கிட மாட்டாங்க? கடைக்கே நீங்க வர வேண்டாம்னு சொல்லி வீட்டுல இருக்க வச்சு என் பொண்டாட்டி பார்த்துடுங்கன்னு மட்டும் சொல்லுவேன். ஏன் அவளுக்கான ரூபாய் நான் செலவு பண்ணுவேன். இனி அத்தங்க வந்தவனா அதான் நடக்கும் பாத்துக்க. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காவ, நீ என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா?
சப்போர்ட் எல்லாம் பண்ணல ஆனந்தி. அவ செய்தது எனக்கும் தான் பிடிக்கல. ஆனா ஏன் செஞ்சான்னு தெரியலல்ல.
அவிய என் மேல இருக்க பொறாமையில தான் அப்படி செஞ்சிருக்கவன். செல்லம்மா சித்திக்கு எப்பவுமே என்னை பிடிக்காது. இப்படிதான் நாங்க வச்சிருந்த பணத்தை எடுத்து கடையை திறக்க விடக்கூடாதுன்னு ஒளிச்சு வச்சவன். அவிகளை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும் தேய். உங்களுக்கு தான் அவிகளை பத்தி ஒன்றும் தெரியல, என்ன நம்பிக்கிட்டே இருக்கிய?
ஆமா தே, செல்லம்மா சித்தி ரொம்ப மோசம். நாங்கள் இந்த வீட்டுக்கு இப்போ வந்தவிய நாங்களே வீலை பற்றி கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் என்ன கண்டுபிடிக்கலையே தேய்?
ஏம்மா, என் பொண்டாட்டி அண்ணியும் சேர்ந்து இதை கண்டுபிடிச்சனால என் பிள்ளை தப்பிச்சிச்சு. இல்லைன்னா நினைச்சு பாரு என்ன ஆயிருக்கும். இதுக்கு தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேம்மா. இனி அவியல அந்த வீட்டு பக்கம் சேர்த்துறாத. சரோக்கு என்ன தேவைனாலும் நீ பார்த்து செய். யாரையும் நம்பவும் செய்யாத, யாரையும் எதையும் கொடுக்கவும் விடாத.
சரி ஆனந்தி, நீ கவலைப்படாம இரு. இனி நான் பாத்துக்கிறேன். யாரையும் நான் நம்பவும் மாட்டேன்.
பாப்பா, இனி அவங்க வந்தா தானே இருக்கு. நீ வேணா உன் தம்பி தம்பின்னு அவியலுக்காக பார்க்கலாம். எனக்கு யாருக்காகவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என் பொண்டாட்டி பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம். வா சரோ.
கோமரி வந்தோடனே எதுக்கு அவன்கிட்ட சொல்லி வத்தி வச்சியே? ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வறுத்து வாரியே? கொஞ்சம் மெதுவா தான் அவன்கிட்ட சொல்லியது. அவன் கேட்ட உடனே கொந்தளிச்சிட்டு போறான். நான் மட்டும் என்ன அவன் செஞ்சது சரின்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கும் கோவம் வரதான் செய்யுது. வேற என்ன செய்ய, குடும்பங்கள்ல பிரச்சனை வந்தா கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். ஒரேடியா நான் தான் பெரிய ஆளுன்னு தலைகீழ நிக்கப்படாது.
ஏ தேய், என்னதான் இருந்தாலும் அவி செஞ்ச பெரிய தப்பு இல்ல. நீங்கள் மேலே அதை புரிஞ்சிடுங்க தேய். இந்த மாதிரி ஆட்கள்லாம் பக்கத்துலேயே சேர்க்கக்கூடாது தேய். அவி வந்தவனா துரத்தி விடுங்க, அதான் ஆனந்தம் சொல்லிட்டு போறாரு.
அத நான் பாத்துக்கிறேன். அவளதான் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தா இவளை கூட்டிட்டு போய் அவ ஆத்தா வீட்டுல விட்டுருவேன்னு சொல்லியல்ல. அதனால இனி அவளை இந்த வீட்டு பக்கத்துல சேர்க்கப்படாது. என் தம்பி தான் வருத்தப்படுவான்.
ஏ தேய், உங்கள் தம்பிலாம் ஒன்றும் வருத்தப்பட மாட்டாவ. அவியலே சித்தியை டைவர்ஸ் பண்ணனு தான் சொல்லிட்டு போறாவ. அதனால நீங்கள் உங்கள் தம்பியை பற்றிலாம் நினைக்காதுங்க தேய். செல்லம்மா சித்தி இந்த வீட்டு பக்கமே வர விட்டுறாதுங்க. என்ன விட்டிய பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், பார்த்துக்கிடுங்க. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுடுங்க, அவிய மட்டும் இல்லை, ராசாத்தி சித்தியே டேஞ்சர் தான். அவியலையும் அந்த வீட்டுக்குள்ளே சேர்க்காம இருக்கிறது தான் நல்லது.
ஆமா, ஒருத்தரையும் இந்த வீட்டு பக்கத்துல சேர்த்தக்கூடாது. அடுத்து உங்க மாமாவையும் என்னையும் சேர்த்து விரட்டிருங்க. நாங்களும் உங்களுக்கு டேஞ்சர் தான்.
அது உங்கள் விருப்பம் தேய்.
இந்த குமரிக்கு நான் எப்போ ஒளிஞ்சு போவேன்னு தான் நினப்பு. அது மட்டும் இந்த காலத்துல நடக்காது. ஏம்மா பொண்ணு, இன்னைக்கு இந்த ஹாஸ்பிடலுக்கு யாராவது கழுத்து வலியோட வந்தாங்களா? மேடம், ஹாஸ்பிடல்னா ஆயிரம் பேர் கழுத்து வலியோட வருவாங்க. என்ன மேடம் கேக்குறீங்க? பேஷண்ட் பேர் என்னன்னு சொல்லுங்க. நான் அந்த மாதிரி யாராவது வந்திருக்காங்களான்னு பார்த்து சொல்றேன். பேஷண்ட் பேரு குருசாமி.
கழுத்து வலியில வந்தாங்களான்னு கொஞ்சம் பாருமா. ம் வெயிட் பண்ணுங்க மேடம். கொஞ்சம் சீக்கிரம் பாருமா. ம் பாக்குறேன் மேடம். மேடம், அந்த மாதிரி நேம்ல இன்னைக்கு எந்த பேஷண்ட்டும் வரலையே. என்னம்மா சொல்ற? கொஞ்சம் நல்லா பாரு. குருவாம்பட்டி குருசாமின்னு பேர் கொடுத்திருக்காரான்னு பாருமா. நோ மேடம், ஃபுல்லா செக் பண்ணிட்டேன். இன்னைக்கும் வரல, நேத்தும் வரல. இன்னைக்கு தாம்மா வந்தாரு. மேடம், அவர் யார் உங்களுக்கு? என் புருஷன் தான். அவர் இந்த ஹாஸ்பிடல் தான் வரேன்னு உங்ககிட்ட சொன்னாரா மேடம்? என்கிட்ட அப்படி எதுவும் சொல்லல, நானா தான் வந்து கேட்கேன். ஒருவேளை அவரு வேற ஏதாவது ஹாஸ்பிடல் போயிருப்பாரு மேடம். நீங்க வேற ஹாஸ்பிடல்ல விசாரிச்சு பாருங்க, இல்லைன்னா அவருக்கு ஃபோன் போட்டு கேளுங்க. போன் அடிக்காமலே இருக்கேன், அடிச்சு பார்த்தாச்சு, எடுக்க மாட்டேங்காரு. அதான் ஹாஸ்பிடல் வந்திருக்கோமேன்னு விசாரிக்கலான்னு வந்தேன். இல்ல மேடம், அந்த மாதிரி பேர் வச்சுட்டு யாரும் கழுத்து வலியில நிக்கீங்க, வரல. நீங்க வேற ஹாஸ்பிடல் போய் பாருங்க மேடம். ஆ சரி சரி. இந்த ஆஸ்பத்திரி தான் அந்த ஊர்ல இருந்து பக்கத்துல இருக்கு. இதை விட்டுட்டு அவர் வேற எங்க போயிருப்பாரு? ஒருவேளை அவருக்கு வர வழியில ஏதோ ஆயிருக்குமோ? ஐயோ, அப்படி மட்டும் எதுவுமே ஆயிருக்கவே கூடாது. நல்லபடியா அவர் வீட்டுக்கு வந்து சேரணும். வீட்டுக்கு போய் பாப்போம் அவர் வந்தாரா இல்லையான்னு.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வெறுத்து வாரியே?
ஏங்க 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 ராசாத்தி, செல்லம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சா? ஆமா மைனி, டாக்டர் ரெண்டு நாளைக்கு அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு அவ மோசமான நிலைமையில இருக்கா. அப்படியா? அவ்வளவுக்குள்ளேயே மோசமா இருக்கா? ஆமா மைனி. இந்த ஜூஸையும் மருமக குடிச்சிருந்தா அவ என்ன நிலைமைக்கு ஆயிருப்பா? மைனி, அவ இப்ப கூட எதுவுமே போடவே இல்லைன்னு சத்தியம் பண்ணியா மைனி? உங்க மருமவளோ தான் அதுல எதையோ கலந்து அவளுக்கு கொடுத்துட்டாள்வேன்னு சொல்லியா.
ஆமாம், நாங்கள் நல்லா கொடுத்தோம். அவிய முதல்ல ஒன்றுமே நான் கலக்கவே இல்லை கலக்கவே இல்லைன்னு நடிச்சாவ. மாட்டின உடனே இப்போ நாங்கள் கலக்கிட்டோம்னு சொல்லி அவ்வளோ. ஏத்தே இவிய சொல்லியதெல்லாம் நம்பாதங்க. நான் சொன்னதையும் ஞாபகத்தில் வச்சிருங்க தே.
அவளுக்கு ஏதோ பேதி மாத்திரையை தான் கலந்து கொடுத்துருக்குன்னு டாக்டர் சொல்லியாரு. குழந்தைய கலக்கணும்னா அவ என்ன பேதி மாத்திரையை போடுவா? நீ தான் அவளுக்கு இப்படி ஆகட்டும்னு ஏதோ பண்ணியிருக்கா.
ஆமாம், நல்ல கதையாக இருக்க. ஜூஸ் அவிய போடுவாங்களா? நான் என்னமோ மேஜிக் பண்ணி மாத்திரை கொண்டு போட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஏத்தே இவிய ரெண்டு பேரும் ஒன்று தான். நீங்கள் இவிய சொல்லியெல்லாம் நம்பிடாங்க தே.
மைனி, நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது பிடிக்காம இவ தான் ஏதோ செஞ்சிருக்கா மைனி. நீங்க செல்லம்மாவெல்லாம் சந்தேகப்பட்டுறாதுங்க. அவ ஒரு தப்பும் செய்யல. இப்ப கூட அவ அடிச்சு சொல்றா நான் எதுவுமே கலக்கவே இல்லைன்னு. அப்படி இருக்கும்போது அவளுக்கு இந்த அளவுக்கு ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்? உங்க மருமவளோ தான் ஏதோ பண்ணிருக்காள்வே. அவ புருஷன் வேற டைவர்ஸ் அது இதுன்னு பேசிட்டு இருக்காரு. உடம்புக்கு வேற சரியில்லை, இப்ப அழுதுட்டு கிடக்கா மைனி. நீங்களும் வேற அவளை பார்க்க வராம இருந்துகிட்டியே, அதுதான் அவளுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கா. நீ இருந்து பார்க்க வேண்டியதானே, எதுக்கு ஓடி வந்த? நான் என் புருஷன் வந்துட்டாரான்னு பார்க்க தான் வந்த மைனி. அவர் வந்துட்டாரா? இல்ல ராசாத்தி, என்ன வரல. மைனி, அவர் காலையிலே போனார்ல, என்ன ஏன் வரல? தெரியலையே ராசாத்தி. அவருக்கு ஒரு போன் கீனு பண்ணி பார்க்க கூடாதா?
ஃபோன் பண்ண மைனி எடுக்க மாட்டேங்காரு. இதுக்கு தான் உங்க மவனை காலையில கூட போன்னு சொன்னேன். அவன் விட்டுட்டு அவர் கையில பைக்கை கொடுத்துட்டு வந்துட்டான். இப்போ அந்த மனுஷனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல. எனக்கு தான் பயமா இருக்கு மைனி. ஒண்ணு ஆயிருக்காது ராசாத்தி. ஆஸ்பத்திரியில கூட்டமா இருக்கும். ஆஸ்பத்திரியிலலாம் ஒரு கூட்டமும் இல்ல மைனி. அங்க நான் பார்த்துட்டு தான் வரேன். ரிசப்ஷன்லயே கேட்டேன், இந்த பேர்ல யாராவது இன்னைக்கு டாக்டர் பார்க்க வந்தாங்களான்னு. அங்க ரிசப்ஷன்ல இருந்த பொண்ணு யாருமே இந்த பேர்ல வரலன்னு சொல்லிட்டா. அதான் வீட்டுக்கு வந்தாரான்னு கேட்க வந்தேன். நீங்க என்னடான்னு வரலன்னு சொல்றீங்க. எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு மைனி. ஆனந்த அனுப்பி பார்த்துட்டு வர சொல்லுங்க. ஏற்கனவே அவன் கோவத்துல இருக்கா ராசாத்தி. கோவத்துல இருக்கானா? எதுக்கு? வந்ததும் வராததுமா இவ்வளவு ரெண்டு பேரும் உண்மையை சொல்லி கொடுத்துட்டாளுவே. அவன் என்கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு போறான். இப்ப போய் சொன்னா கோவப்படுவான். ராத்திரி வரைக்கும் அவன் புருஷன் வரலன்னா பிறகு வேணா அவனை போய் பார்த்துட்டு வர சொல்லுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு. இதுவே என் அண்ணனை காணோம்னா இந்த மாதிரி சொல்லிட்டு போவாப்ல. என் புருஷன் என்ன இப்படி சொல்லிட்டு போறாவ. என் அண்ணன்ட்ட சொல்லியிருந்தா ஓடி போய் பார்த்திருப்பான். தோட்டத்துல இருந்து அண்ணன் வரட்டும், அவன்கிட்ட தான் சொல்லணும்.
சித்தி, சித்தப்பா ஹாஸ்பிட்டல் போகலன்னா எங்கே போயிருப்பாவ?
எங்கேயும் போயிருக்க மாட்டாவ. வேற ஹாஸ்பிட்டல்ல தான் போய் பார்த்துட்டு வருவாவ. ஆமா, நீ தான் எதையும் அவளுக்கு கலந்து கொடுத்தியோ? அவ என்கிட்ட அடிச்சு சொன்னாலே அவ எதுவுமே கலக்கவே இல்லைன்னு. நீ தான் இந்த வேலை பார்த்திருக்கானே.
என்ன வேலை சித்தி? நான் எதையுமே பார்க்கலையே.
ரொம்ப நடிக்காத. அவ கிச்சன்ல இருக்கும்போதே அவ புருஷன் மாதிரி நீ தான் கூப்பிட்டியாமே. அவ வெளியே போன உடனே மாத்திரை போட்டுட்டு வந்திருக்கா, அப்படிதானே? எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைக்காத, எல்லாம் தெரியும்.
எனக்கும் எல்லாம் தெரியும் சித்தி. நீங்களே இதில் கூட்டு நீ மாட்டி விட்டு விடுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தானே, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா சரோஜாக்கு பப்பாளி ஜூஸ் கொடுக்க சொல்லி என்கிட்ட தந்தியில, அதை நான் குடிச்சிட்டு வேற ஜூஸ் அவளுக்கு கொடுத்ததை என்ன மறக்கல. மாட்டி விட்டுருவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
என்னையவா மிரட்டிட்டு போறா? அந்த சரோஜாவை கூட போனா போதுன்னு விட்டுருவேன். உன்னையும் விட மாட்டேன். முதல்ல உன்னையும் வீட்டை விட்டு துரத்துற இரு.